இல்லை தங்கம், நாளைக்கு இது என்ன தமிழ் புத்தாண்டு, சரியா? அதனால் இன்னைக்கு வீடெல்லாம் தொடச்சுட்டோம்னா இன்னைக்கு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருந்துக்கிறியா? கோவம் வந்துருமா? நான்வெஜ் வேணுமாடி? அப்புறம் வீடெல்லாம் தொடச்சி விட்டேன், நீ மறுபடியும் தொடச்சி விட்றியா? தொடச்சி விட்றியாடி? ஆ சரி சரி, வருத்தப்படாத வருத்தப்படாத, உனக்கு இருக்குது. வீடே தொடச்சி விட்டாலும் உனக்கு நான்வெஜ் இருக்குது, சரியா? ஆ சரி, சவுண்டு வருது இப்போ தான் பிள்ளைக்கு. ஏ சாமி, அப்பு குட்டிடி, அடி வாங்கிடி, யாரடா அது அழகு பிள்ளைய என்ன கொத்த தெரியாதவன்னு கொத்தி அம்மிக்கல் மாதிரி மண்டையாக்கி விட்டது. இங்கே பார்த்தியா, அந்த காலத்து நம்பியார் படம் வில்ல மாதிரி கோடு. ஏ சாமி, அப்புக்குட்டி, மீன் வேணுமா சிக்கன் வேணுமா? சிக்கன் வேணுமா மீன் வேணுமா? ரெண்டு வேணுமா? சரி வாங்கிக்கலாம் விடு. நோ என்னவாவே இருக்கட்டும், உனக்கு இல்லாததா? ஏ சாமி சாப்பிட, அப்புறம் கூட நம்ம கழுவிக்கலாம் வீட்டை. ஆ சரி, எதுக்காக மனசு ஒன்றும் வருத்தப்படாத, சரியா? அப்புக்குட்டி, ஆட்டுக்குட்டி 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 ஆட்டுக்குட்டி. ஏன்னா ஆட்டுக்குட்டின்னு ஏன் சொல்கிறேன்னா இலதலையெல்லாம் சாப்பிடுவீல்ல, அதனால. ஏ சாமி, ஐயா அம்மா வாங்க போயிருக்குது உனக்கு, சரியா? உட்காந்துப்பா, உட்காந்துக்கடி உட்காந்துக்கடி என் தங்கம். அப்புக்குட்டி ஆட்டுக்குட்டி செல்லப்பிள்ள வந்தோடனே சாப்பிட்லாம். ம்.